அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 30வது பாடல். அடுத்தடுத்து வரும் துன்பங்கள் நீங்க. அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய், கொண்டதல்ல என் கை. நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகு நின் திருவுளமே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. பாடலின் பொருள்: அபிராமி அன்னையே, என் உமையவளே, நான் பாவங்களை செய்வதற்கு முன்பே என்னை தடுத்தாட்கொண்டவளே, நான் பாவங்களையே செய்தாலும் நடுக்கடலில் சென்று வீழ்ந்தாலும் அதனின்று காப்பது நின் கடமையாகும். என்னை ஈடேற்ற முடியாது என்று சொன்னால் நன்றாகாது. இனி உன் திருவுளம்தான் என்னை கரையேற்ற வேண்டும். ஒன்றாகவும் பலவாகவும் விளங்குகின்ற என் உமையவளே. திருச்சிற்றம்பலம்.